அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஐந்தாவது படி ஆலமுல் மிசால். இது மாதிரி உலகமாகும். இது பூரண நிச்சயமற்ற இது போன்ற அது போன்ற என கூறத்தக்க உதாரணங்களை கொண்ட சூக்கும உலகமாகும். இதுவே பரிசுத்த தாத்தாகிய பிரணவத்தின் ஆரம்ப மாதிரி உருவாகும். மேலும் இது உருவங்களின் கருத்தை கொண்டதாகும். இதனை மனத்தோற்றமெனவும் கற்பனை எனவும் கூறலாம். இது உருவங்களின் உற்பத்திக்கான பிரிவினையற்ற மொத்தமான முழுமையாக வகைப்படுத்தப்படாத அமைப்பாகும். இதற்கு ஆலமுல் ஹியாலுல் முகையத் எனவும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கட்டுப்படுத்தப்பட்ட சாயை என்பது இதன் கருத்து. இந்த ஆலமுல் மிசால் ஏழு வானங்களையும் நால்வகை மூலப்பொருட்களையும் கொண்டதாகும். இது ஆலம் ஜபரூத் ஆகும். இதனை சூட்சும உலகம் எனலாம். இது மிக மிக நுண்ணணுக்கங்களான சிருஷ்டி பொருளாகும். மேலும் இது தூல உருவங்களின் மட்டிடப்பட்ட சாயையாகும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுசமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.